ஹலோ, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்னைக்கு சவுதி அரேபியாவிலேருந்து ஒரு மீன் குழம்பு வீடியோ. ஓகே, சவுதி அரேபியாவில் ஃப்ரைடே ஃப்ரைடே தான், எவரி ஃப்ரைடே தான் மோஸ்ட் எம்ப்ளாய்க்கு எவரி ஃப்ரைடே லீவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி எனக்குமே எவரி ஃப்ரைடே லீவு தான். ஸோ இப்போ பண்ண என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காமிக்கிறேன் மீன். ஓகே, நம்ம வந்து மீன் குழம்பு வந்து செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான ரேஷியோ வந்து நம்ம மிக்சியில் வந்து அரைக்க போகிறோம். ஓகே, ஸோ அதுக்கு தேவையானதை வந்து நம்ம எடுத்துக்கலாமா? வாங்க வாங்க. தேவையான ஒரு தக்காளி. ஓகே, இந்த தக்காளியை நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாலாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது தேவையான பூண்டு. ஓகே, ஸோ பூண்டு, தக்காளி அண்டு கொஞ்சம் மிளகு. நான் எப்போதும் வைக்காத மாதிரி இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மீன் குழம்பு வைக்க போகிறேன். ஸோ அப்படி தான் வைக்க போகிறேன். யூடியூப்பில் பார்த்தேன், எப்போதும் எங்கள் அம்மாலாம் வைக்கிற மாதிரி தான் நான் வைப்பேன். புளிக்குழம்பு மாதிரி வச்சு அதில் வந்து மீனை போட்டால் அது மீன் குழம்பு. அது சிம்பிளாக எதுவுமே இல்லாதப்ப நம்ம அந்த மாதிரிலாம் அப்போல்லாம் அப்படி தான் செய்வாங்க. பட் இப்போ எல்லாமே ட்ரெண்டிங் மாறுது இல்லையா? ஸோ அதனால் நம்மளும் அந்த மாதிரி செஞ்சு பார்ப்போம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதனால் அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா பூண்டு. ஓகே, பூண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே நல்லாவே நல்லா பெருசு பெருசாக இருக்கும். ஸோ பூண்டு, அடுத்தது வெங்காயம், தக்காளி, மிளகு கொஞ்சம், மிளகாத்தூள். ஸோ நான் குழம்பு மிளகாத்தூள் வந்து ஊர்லேருந்து அரைச்சி எடுத்து வந்தது வீடியோ போட்டிருந்தேனே. ஸோ ஊர்லேருந்து அரைச்சி வந்த மிளகாத்தூள் ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். ஸோ அந்த மிளகாத்தூள் போட்டு நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன போட சொல்லியிருக்காங்கன்னா வெங்காயம், தக்காளி, திரும்ப கருவேப்பிலை, திரும்ப கொஞ்சம் பூண்டு, இதையெல்லாம் போட சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே நம்ம போட்டு இந்த மாதிரி தாங்க சவுதி அரேபியாவில் இப்போ நான் எப்போதும் தூங்கியிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு என் பையனுக்கு எல்லாம் ஃபோன் பேசினேன். அவனுக்கு வந்து இன்றைக்கி லாஸ்ட்டு கம்ப்யூட்டர் எக்ஸாமு முடிஞ்சிட்டு, எக்ஸாமு எக்ஸாம் முடிஞ்சு ஆஃப் டேவோட என் பையன் வந்துட்டான். ஸோ அவனுக்கிட்ட என் பையனுக்கு வந்து கம்ப்யூட்டர் வாங்க சொன்னாங்க. அதனால் கம்ப்யூட்டர் வாங்கியிருக்கேன். அந்த புதுசில் எல்லாமே அதிலே உட்காந்துட்டு கிடக்குங்களா, அதனால் என் பையன் கம்ப்யூட்டர்லேயே உட்காந்துருக்கான். சும்மா டைப் பண்ணிக்கிட்டு அதை டைப் பண்ணிவிட்டு இதை டைப் பண்ணிவிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், தேவையான வெங்காயமும் நான் வந்து இங்கே தான் மிக்சி வாங்குனது. ஸோ ஆனியன் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது தக்காளியும் போட்டாச்சு. அதுக்கு அடுத்தது கொஞ்சம் பூண்டு, ஸோ அதையும் போட்டாச்சு. மிளகு வந்து நான் பாக்கெட்டில் தான் வச்சுருக்கேன், அதை கொட்ட கூட இல்லை. ஸோ தேவையான அளவு பாருங்கள், மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு. ஸோ எல்லாமே போட்டாச்சு. எல்லாருமே தூங்கிக்கிட்டு இருக்காங்க நைட் டியூட்டி முடிச்சுட்டு.
ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம், யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல. அதனால தான் நான் இப்படி கேமராவை வச்சுட்டு நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ போயிட்டு நம்ம இப்போ மிக்சியில் ரூமுக்குள்ளே இருக்குது மிக்ஸு மிஷினு. ஸோ அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து இந்த டப்பாவில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்து மெல்ட் ஆகுது மீன். ஸோ இந்த மீன் தான் வந்து நம்ம இப்போ ஃப்ரெஷ் ஃப்ரை பண்ணிவிட்டு பொரியல் பண்ணிவிட்டு குழம்பு வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவு இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்சியில் அரைக்க போகிறோம். பார்க்கலாம் அரைஞ்சாச்சு. ஆ அப்பா மிளகாத்தூள் நடி. ஸோ சூப்பராகவே வந்து அரைஞ்சிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் பொரியல் இல்லையா, இந்த மீன் பொரியலுக்கு இதுலேருந்தே மசாலா நம்ம எடுத்துக்கலாம். நல்லா தான் மிளகாத்தூள் இது எல்லாமே இருக்குது. ஸோ உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம உப்பு லெமன் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் லெமன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊர் மாதிரி தான் லெமன்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இது எவ்வளவோ விலை. ஒரு பைய ஒன்று இருக்குது, நம்ம ஊரில் சின்ன சின்னதாக கட்டி வச்சுருப்பாங்களே, அது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு நாற்பத்தஞ்சி நாற்பத்தஞ்சு ரூபா வரும் நம்ம ஊர் பணத்துக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு லெமன் மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். பில்லில் எவ்வளோன்னு தெரியல, பார்க்கல. ஆனால் இன்னும் பெரிய லெமன் ஆரஞ்சு பெருசு கூட இருக்கும். இது எப்படின்னா ரொம்பவுமே காயாக ரொம்ப பழுக்கவும் இல்லைங்க. பாருங்கள், இந்த லெமன் வந்து ரொம்ப பழுக்கவும் இல்லை, கஷ்டமாக இருக்குது புழியறதுக்கு. நம்ம ஃபஸ்ட்டு மீனுக்கு எல்லாமே செஞ்சு அந்த ரேஷியோ படி நம்ம வச்சிட்டோன்னா நமக்கு குழம்பு தாளித்து விட ஃபஸ்ட் ஈஸியாக இருக்கும். அது குழம்பு கொதிச்சு குழம்பு இறக்கவுமே அம்மா என்ன ஒரு கெட்டியாக இருக்குது. ஓகே, இதுக்கு மேலே புளிய முடியல. இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்போதான் அந்த காரத்துக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து மண் சட்டி மீன் குழம்பு வைக்கலாம். ஓகே, மண் சட்டி இங்கே பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்காளுங்க. ஸோ அந்த மண் சட்டியில் தான் இப்போ நம்ம இன்றைக்கி வாழை மீன், வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அது சின்ன கொன்னி கூட்டமெல்லாம் ஊர்கோலம் ஓ ஓ அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வாழை மீன் குழம்பு வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்க, தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. முதல் முறையாக மண் சட்டி மீன் குழம்பு, மண் சட்டியில் மீன் குழம்பு வைக்க போகிறேன். சரி வாங்க, இங்கே எல்லாம் பிள்ளைங்க வந்து இந்த சட்டி வச்சுருக்காங்க. எப்போதுமே அவளுங்கெல்லாம் இதில் தான் வைப்பாளுங்க. ஆனால் இன்னைக்கு நான் மண் சட்டியில் வைக்கிறேன். வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே வாங்க வாங்க வா. பார்த்துட்டிங்க அப்படின்னா மண் சட்டியில் நல்லாவே வந்து சட்டி சூடாயிட்டு, ஸோ கொஞ்சம் நிறையாவே நம்ம எல்லாமே அங்கே வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள். குக்கரில் ஆல்ரெடி ச ரைஸ் போயிட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெங்காயம், கொஞ்சம் பூண்டு விழுது, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தக்காளி எல்லாமே வச்சுருக்கேன். ஸோ நல்லாவே வந்து மண் சட்டி மீன் குழம்பு ஃபஸ்ட்டு முறையாக வைக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கடுகு. ஓகே, கடுகு போயிட்டுருக்கு. கடுகு நல்லா பொரி வந்தோடனே பொரியட்டும். சட்டியில் குழம்பு வைக்கிறா ரேர் தான் இல்லையா? சவுதி அரேபியாவில் இந்த பிள்ளைங்க வந்து வாங்கி வச்சுருந்துருக்காளுங்க. நான் மண் சட்டி வாங்கலை, பட் அவங்க வச்சுருந்துருக்காங்க. ஸோ வீட்லேயும் வந்து மண் சட்டியில் குழம்பு வைக்க சொல்லணும். ஏன்னா மண் சட்டியில் வைக்கிறதுலாம் காலை ஏறி போயிட்டு இல்லையா? ஆனால் மண் சட்டிலாம் ரொம்ப நல்லதில்ல. ஸோ குழம்பு கொதிச்சுதா சி அழகாவே அங்கே பாருங்கள். ரைஸ் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். ஸோ நல்லா வந்து வெந்துக்கிட்டு இருக்கான் ரைஸு, இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கான். ஸோ நல்லா பொரியட்டும். நமக்கு வந்து இது வந்து நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வைக்கிறேன். நான் எப்போதும் வீட்டில் எங்கள் அம்மா வைக்கிற மாதிரி வைப்பேன், ஆல்ரெடி பார்த்துருக்கீங்க. இது வேறு மாதிரியான ஒரு குழம்பு, மீன் குழம்பு. ஸோ நல்லா பொரிஞ்சிட்டான். நம்ம என்ன பண்ணலாம், ஆனியனை போட்டுடலாம். ஆ அந்த எண்ணெய் கையில் ஏற்கனவே ஆல்ரெடி எனக்கு பட்டிருக்கு, அதனால நான் பொறுமையாக போடுவேன். ஏன்னா மண் சட்டியில் நம்ம பொறுமையாக செய்யணும். எல்லாம் நல்லா வ வணங்கட்டும். ஓகே, நல்லா பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் மீன் குழம்புக்கெல்லாம் அதிகமாக தான் ஊற்றிக்கணும். பாருங்கள், முதல் முறையாக மண் சட்டியில் சவுதி அரேபியாவிலையும் சரி ஊர்லேயும் நான் மண் சட்டிலாம் மீன் குழம்பு வச்சது இல்லைங்க. ஓகே, என்னோட லைஃப்லலாம் இல்லை, ஒரு சின்ன பிள்ளையில வச்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஊர்லலாம் நான் எங்கள் வீட்டிலலாம் வச்சதில்லை, எங்கள் அம்மாலாம் வச்சுருக்காங்க. ஸோ முதல் முறையாக மண் சட்டியில் வைக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பச்சளை மிளகா போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூண்டு விழுது, இந்த கருவேப்பிலையை போட்டுக்கலாம். சூப்பராக என்ன பண்ணுறோம், அரிஞ்சு வச்ச தக்காளியை போட்டுக்கிறோம். ஓகே, கட் பண்ணி வச்ச தக்காளியை போட்டுட்டு வதங்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல மசாலா, ஸோ எல்லா மசாலாவையும் நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராகவே இந்த மசாலாவும் நல்லா வணங்கிட்டு, ஓகே, நல்லா எண்ணெய் திரண்டு வருது பாருங்கள். சூப்பராகவே மசாலாவும் நல்லா ஆயிட்டு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். ஓகே, தேவையான அளவு நம்ம இங்கே பாருங்கள் உப்பு போட்டுடலாம். மீன் குழம்புனா கொஞ்சம் அதிகமாக உப்பு போட்டால் நல்லா அந்த மீனில் உப்பு நல்லா இறங்கும். வா, சூப்பராகவே நமக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஸ்ட்ரக்சரே நல்லா இருக்குல்ல. இந்த பச்சை மிளகா இதை நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இதுக்கு இடையில நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சிக்கலாம். ஓகே, வா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எப்போதுமே வந்து தேங்காய் வந்து வாங்கினேன் சொன்னேன் இல்லையா. இந்த தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா மூணு புள்ளி நாற்பத்தஞ்சு ஹலால், மூன்றரை ரியால் இது. ஸோ ஃப்ரீசரில் தான் எப்போதுமே வந்து தேங்காய் ஸ்டோர் பண்ணி வைப்பேன். ஸோ பாருங்கள், இந்த தேங்காவை நான் ஃப்ரீசர் வந்து ஆல்ரெடி கொஞ்சம் உள்ளது இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்தது இங்கே இருக்குது. நம்ம கையாலேயும் எடுக்கலாம், ஸ்பூனாலையும் எடுக்கலாம். ஸோ ஃப்ரீசரில் நம்ம வச்சுருவோம், போதும். இந்த குழம்புக்கு இந்த தேங்காய் போதும். ஓகே, ஸோ நம்ம மூடி வாங்க இந்த ஃப்ரீசரில் வந்து அடைச்சிட்டேன். ஓகே, ஸோ இப்படி ஃப்ரீசரில் வைங்க, ஃப்ரிட்ஜி ஸ்டோரில் இல்லாத ஃப்ரீசரில் இந்த மாதிரி இடத்துல வைக்கிறப்ப ரொம்ப நாள் நமக்கு வந்து கெடாத இருக்கும். சூப்பராகவே வந்து கொதிச்சிக்கிட்டு இருக்கான் குழம்பு. நம்ம போய் தேங்காய் அரைச்சலாம் வாங்க. தேங்காவை அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், தேங்காய் அரைச்சி வச்சதை நல்லாவே நம்ம ஊற்றிட்டோம். ஸோ நல்லாவே வந்து அது கொதி கொதிக்கட்டும். பாருங்க, ஆல்ரெடி நான் தேங்காய் வந்து ஊற்றிட்டேன். தேங்காய் ஊற்றிட்டு அது ஒரு ஸ்ட்ரக்சரில் இருக்குது பாருங்கள், செம்மையாக. தேங்காய் ஊற்றினா அது ஒரு ஸ்ட்ரக்சரில் வந்துடும் பாருங்கள். செம்ம வாசம் அடிக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நல்லா மண்டை போட்டுடலாம். எனக்கு வந்து வாழை மண்டை வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த மீனில். ஸோ அப்படி ஒவ்வொன்றா எடுத்து போட்டு வா, இந்த ஃபுல் மீன் நமக்கு அப்படியே கிடைக்கணும் அப்படின்னா ஆ ஊற்றுது. ஃபுல் மீன் நமக்கு அப்படியே கிடைக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்றும் கிண்டி விடாத போட்டுட்டு பாருங்க. நம்ம என்ன பண்ணிடலாம், மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஊற்றிடலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து நமக்கு மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிட்டு. ஓகே, வா, சரியான சூட்டில் தான் இருக்குது. இப்போ மொத்தம் வந்து இன்றைக்கி ஒரு பத்து பீஸ் பதினோரு பீஸ் இருக்கும். நம்ம வந்து மீன் வந்து பொரியல் வந்து ரெடி பண்ணோம். பாருங்க, நம்ம வந்து அதை கை வைக்காத இருந்தால் நம்ம பீஸ் பீஸாக கிடைக்கும் மீன். பார்ப்போம். ஆ, பீஸாக தான் இருக்குது. ம், பீஸாக தான் இருக்குது. நல்லா கொதிக்கட்டும். மண் சட்டி மீன் குழம்பு, மண் சட்டி வாழை மீன் குழம்பு. ஓகே, ஸோ இன்றைக்கி நான் வந்து புது விதமாக ட்ரை பண்ணியிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி. நல்லா கொதிக்கிறான் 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 மீன் குழம்பு. இங்கே பாருங்க, சூப்பராகவே வாழை மீன் பொரிஞ்சிட்டு. வாழை மீன் வந்து நான் ரொம்ப நான் காலேஜ் பீரியடெல்லாம் எங்களுக்கு வாழை பக்கத்தில் நாகப்பட்டினம் தானே படித்தேன். அதனால் வாழை மீன் வந்து நம்ம அங்கேயே போயிட்டு எங்கே போயிட்டு போட்டடியே போயிட்டு சேர்மேன்லாம் வாங்கிட்டு வருவார். ஸோ வாங்கிட்டு வந்து தான் எங்களுக்கு பொரிச்சு தருவாங்க. ஸோ ஒரு டைம் ஊர்லேயும் சாப்பிட்ருக்கேண்ணா, ரொம்ப நாள் ஆகுது ஆனால் வாழை மீன் சாப்பிட்டு. அதனால அன்றைக்கி நெக்ஸ்ட்டாக போனப்போ வாழை மீன் இருந்து. வாவ், இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து மீன் குழம்பு சாதம் ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ம், சூப்பராக இருக்கு. சுட சுட நல்லா இருக்கு மீன் குழம்பு. பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வாழை மீன் மண் சட்டி வாழை மீன் குழம்பு. ஸோ ஃப்ரைடே வந்து சவுதி அரேபியாவில் டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகிட்டு. ஸோ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நான் சமைச்சு இங்கே பாருங்கள் நல்லாவே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்லாம். ஓகே, சவுதி அரேபியாவோட வாழ்க்கை இப்படி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒரு. Bye bye.